வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உயிர் சக்தியின் இயக்க விளைவுதான் எண்ணம், அது அறியும் திறனுடையதால் அறிவென்றும் கூறப்படுகிறது என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலே உலகை நோக்க உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும், உயிராயும் அறிவாயும் ஓங்குமுயர் மறைபொருள் நான் உண்மை தேர்வோம் என்று ஒரு கவிதையில சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, மேவிய ஜீவன் வடிவது குரலில் கோவின் மயிரொன்று நூறிடை கூறிட்டு மேவிய குரது ஆயிரம் ஆயினால் ஆவியின் குரது நூறாயிரத் தோன்றாமை என்று மகான் திருமூலர் சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? உயிர் சக்தியின் விளைவுதான் எண்ணம், அது அறியும் திறனுடையதால் அறிவென்றும் கூறப்படுகிறது என்று சொல்லி சொல்றாங்க. சாமிஜி சொல்லுவாங்க, கோடான கோடி உயிர்த்துகள்கள் தேர்ந்த கூட்டு இயக்க தொகுப்பு தான் மனம் எனப்படுகிறது. மனதினுடைய இயக்க சிறப்பை குறித்து அதையே எண்ணம் என்றும் சொல்லுகிறோம். எண்ணுதல் கணித்தல் என்றாகி எண்ணம் தோன்றுகிறது என்று சுவாமிஜி நமக்கு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த அனைத்தையும் பதித்து வைத்திருக்கக்கூடியது அடிமனம். அவ்வப்போது அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நம்முடைய அடிமனதிலிருந்து தோன்றக்கூடிய அனைத்தையும் நடுமனம் புறமனம் என்ற நம்முடைய மூளை புலன்கள் வழியாக நாம் எண்ணமாக உணர்வுகளாக நாம் அப்போ அவ்வப்போது பிரதிபலித்து கொண்டே இருக்கிறது. தாவரம் முதல் மனிதன் வரையிலும் பார்த்தீங்கன்னா, தாவரத்தில் அந்த அழுத்தம் என்ற ஒரு உணர்வு அறிவாக செயல்படுகிறது. அதே போல் புழு ரெண்டு சேருது, அழுத்தமும் சுவையும். எறும்பு வாசனை சேருது மூன்று. பாம்பு பார்க்கக்கூடிய ஒரு சக்தி, அதற்கு செவி கிடையாது, அதிர்வை உணர்ந்து கொள்ளக்கூடிய கச்செவி என்ற ஒன்று உண்டு. அடுத்து விலங்குகள் சப்தம். ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் மனம் என்ற இந்த ஐயுணர்வுகளை கொண்டு, மனம் என்ற ஒன்றை கொண்டு நாமே இறைவன் என்பதை உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக சக்தி மனிதனிடம் இருக்கு. ஒவ்வொரு இறை துகள் மத்தியிலையும் இறைநிலை இருக்கு, அதை சூழ்ந்தும் இறைநிலை இருக்கு. அதுவே அறிவாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. விளக்கும் ஆற்றலாகவும் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ள உள்ள கோடான கோடி உயிர் துகள்களில் இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் துகள்கள் சுழற்சி காந்தமாக ஜீவகாந்தமாக நமது உடல்ல இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஜட பொருட்கள்லையும் அதே உயிர்த்துகள் சுழற்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜட பொருட்களில் பேட்டன், பிரெசிஷன், ரெகுலாரிட்டி என்று சொல்லக்கூடிய தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு என்ற மூன்று மட்டும் ஜட பொருட்களில் உள்ள உயிர்த்துகள் சுழற்சியில் இருக்குது. அது பேரியக்க மண்டலம் முழுவதும் பஞ்சபூதங்கள் சுழற்சியில் அழுத்தமாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக இருந்து அந்த ஐ உணர்வுகள் ஐந்து தன் மாத்திரைகளாக வெளியில வான்காந்தமாக நிரம்பி இருக்கிறது ஒவ்வொரு ஜீவன்களுக்குள்ளும். அதே இறைத்துகள் சுழற்சி தான் உடலுக்குள்ள. அந்த சுழற்சி அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக நம் உடலுக்குள்ள ஜீவகாந்தமாக இருந்து அறிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சாமிஜி சொல்லுவாங்க, வெளிப்புறங்களில் நிரம்பியுள்ள காந்தலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் தான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலை ஆகிவிடுகிறது என்று சாமிஜி சொல்லுவாங்க. நாம உயிர்கள் அனைத்துள்ளும் அதுவே இறைநிலையே, இறைத்துகள் சுழற்சியே அறிவாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தாவரம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இறைத்துகள் சுழற்சி அழுத்தமாக, அதற்கு உதாரணம் தொட்டாசினிங்கி. அந்த தொட்டாசினிங்கி மரத்தில் உள்ள அந்த இலைகளில் நம்ம கை பட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சுருங்கும். அது அழுத்த உணர்வு. அடுத்த பரிணாமமான புழு, அந்த புழு சுவை, மண்புழுன்னு சொல்கிறோம். அது சுவைத்து அது ருசியை உணர்றதுனால அடுத்ததாக அந்த ரெண்டாவது அறிவு. எறும்பு அதற்கு அந்த உணவை தேடக்கூடிய வாசனை சக்தி அதுக்கு இறைநிலை கொடுக்குது. அதுதான் வாசனையாக மனமாக இருக்கு. பாம்பு போன்ற ஜீவராசிகளுக்கு கண், அது பார்வையாக ஒளியாக இருக்கு. விலங்குகளுக்கு சப்தத்தை கேட்கக்கூடிய ஒளியாக இருக்கு. இப்போ இந்த ஐ உணர்வுகள் சாமிஜி வரிகள் என்ன சொல்றாங்க? உயிர் சக்தியின் இயக்க விளைவுதான் எண்ணம், அது அறியும் திறனுடையதால் அறிவென்றும் கூறப்படுகிறது என்று சாமிஜி சொல்றாங்க. நாம பேரானந்த நிலையில இருந்து நம்முடைய இந்த உணர்வுகளை நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் பழக்கப்படுத்தி தவ நிலையில வாழும்போது நாமும் பிறரும் சொர்க்கமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.